Yellow sticky trap பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லோ ஸ்டிக்கி ட்ராப்க்கு தமிழில் என்னென்னா மஞ்சள் அட்டை ஒட்டு பொறி. இது எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தா சக்கிங் பெஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய சார் உறிஞ்சி பூச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்கு தான் இந்த அட்டை யூஸ் பண்ணுறோம். சாஃப்ட் பாடி இன்செக்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இலைப்பூச்சி, வெள்ளை ஈ, அஸ்வினி போன்ற பூச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்கு தான் இது யூஸ் பண்ணுறோம். ஒரு ஏக்கர் செடிக்கு அஞ்சுலேருந்து ஆறு ட்ராப்ஸ் யூஸ் பண்ணி நம்மளோட பூச்சியை கண்ட்ரோல் பண்ணலாம். எதனால் மஞ்சள் கலர் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா பூச்சிகள் எல்லாமே மஞ்சள் கலருக்கு அட்ராக்ட் ஆகும். இந்த அட்டை மூணு மாதம், அதாவது பன்னெண்டு வாரத்துக்கு யூஸ் பண்ண முடியும். நாங்கள் இப்போ தக்காளி செடிக்கு இது யூஸ் பண்ணியிருக்கிறோம். இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னா ரெண்டு பக்கமும் கம் இருக்கும். அந்த பேப்பர் வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு குச்சி வச்சு நம்மளோட ஃபீல்டுக்கு நடுவில் கொண்டு போய் வச்சோம்னா அதில் இருக்கிற பூச்சிகள் எல்லாமே அட்ராக்ட் ஆகி அட்டையில் வந்து ஒட்டிக்கும். மாடி தோட்டம் வச்சுருக்கிறவங்க கூட இந்த மாதிரி எல்லோ ஸ்டிக்கி ட்ராப் யூஸ் பண்ணலாம். இதன் மூலயமா நாற்பதுலேருந்து அறுபது பர்சன்டேஜ் இன்செக்ட்ஸை வந்து இது கண்ட்ரோல் பண்ணுது. லோ பட்ஜெட்டில் கிடைக்குது. அப்படி இல்லைன்னா நம்மளே கூட வீட்லேயே இது ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளான ப்ரொசீஜர் தான். தக்காளி செடி, மிளகா செடி இது எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதனோட விலையும் கம்மி தான். அக்ரோ சென்டரில் எல்லாத்துலேயுமே கிடைக்கும். அது இல்லாமல் நம்ம ஆன்லைனில் கூட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது மாதிரி பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.